இந்த வீடியோவில் கன்சிடர் பண்ண வாய்ப்புள்ள சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நவம்பர் நாலு நேற்று செவ்வாய்க்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் ஐநூற்றி பத்தொம்போது புள்ளி இறங்கி எண்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொம்போதில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் இரநூத்தி எழுபத்தி நாலு புள்ளி விழுந்து ஐம்பத்தேழாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு எண்பத்தாறு புள்ளி அதிகரித்து இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி நாற்பதில் வர்த்தகமாயிட்டு இருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தாறு ரூபா அறுபத்தாறு பைசாவாக இருக்குது. ஜீரோ புள்ளி பன்னெண்டு பைசா அதிகரிச்சிருக்கு. இந்திய பணம் ஸ்ட்ராங் ஆகிருக்கு. ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராமு பதினோராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாயா இருக்குது. சென்னையோட விலை நேற்று நூறுரூவா இறங்கியிருக்கு. ஒரு கிராமுக்கு நல்லா குறைஞ்சிக்கிட்டு வருது. அப்புறம் ஆபரண தங்கத்தோட விலை எட்டு கிராம் ஒரு பவுனோட விலை தொண்ணூறாயிரம் ரூபாயா இருக்குது. மொத்தத்தில் ஒரு பவுனுக்கு நேற்று மட்டும் எண்ணூறுரூவா இறங்கியிருக்கு. நல்ல இறக்கம். ஆனால் இது நம்ம வாங்குறக்கூடிய விலையில இல்லை. பொறுமையாக இருங்க தாய்மார்கள், சகோதரிகள், கவனிச்சுக்கிட்டே வாங்க. இதை உங்களுக்கு நம்ம வாங்கக்கூடிய விலை ஒரு பவுன் வந்து எண்பதாயிரம் ரூபா, எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாலேருந்து எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம். பணத்தை வச்சுக்கோங்க, அவசரப்படாதீங்க. ஏண்டா இப்போ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம்தான், ரொம்ப விலை கூடத்தான் இருக்குது. அதே சமயம் நீங்கள் தீபாவளி நேரம் வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ